அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா மேச ராசியினரை பற்றி. மேச ராசியினர் எப்படிலாம் இருப்பாங்க, எப்படிப்பட்ட எப்படிப்பட்டவர்கள், அவருடைய குணநலம் எப்படிப்பட்டது, அவர் வந்து எவ்வாறு வாழ்க்கையில் இருப்பாங்க, எந்தெந்த துறையில் அவங்க இருப்பாங்க, ஜெயிப்பாங்க, ஜெயிக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் விளக்கமாக தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் பொறுமையாக எல்லாரும் கேளுங்க. கேட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இதுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவின் மூலம் கேட்டுக்கிறேன். அடுத்து வாங்க பார்க்கலாம். இந்த ராசி மேசராசி அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி இது முதலாம் வீடு. ஜோதிடத்திலேயே முதன்மையான வீடு எது அப்படின்னு கேட்டால் மேசராசி. இந்த மேசராசி என்றாலே என்ன? அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கே முதன்மை வீடுன்னா இவங்க ராசியில் பிறந்தவங்களுக்கே பிறந்தவங்களே ஒரு முதன்மையானவர்கள் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சிக்கலாம். மேசராசி என்றாலே ஒரு முதன்மை அப்படின்றதான் இதோடைய ஒரு அமைப்பு. மேசராசி ஒருத்த ஒருத்தவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா அவர் எந்த விஷயத்துலையுமே என்ன செய்வாங்க, ஒரு முதன்மையாக தலைமை பண்பாகவும் இருக்கக்கூடியவர்கள். தலைமையா தலைமையானா என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு இடத்துல இருக்காங்க, ஒரு சாதாரண படிக்காத நபராக இருந்தால் கூட, ஒரு இடத்துல ஒரு ஐம்பது பேர் பத்து பேருக்கு நடுவில் இருந்தால் கூட, ஒரு ஒரு காரியம் ஒரு விஷயம் செய்யணும்னா அந்த இடத்துல அவங்க தலைமையாக இருந்து செய்வாங்க. அந்த மாதிரியான திறமை படைச்சவங்க இந்த மேசராசிக்காரங்க. எல்லோரையும் வழிநடத்தி நல்லா ஒரு கமாண்டோன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பை இந்த மேசராசினருக்கு உண்டு. அடுத்து என்ன அப்படின்னா, இதில் பிறந்தவங்க, இந்த மேசராசியில் பிறந்தவங்க எப்பவுமே என்ன செய்வாங்க, ஒரு தைரியமானவர்கள். எந்த விஷயத்துக்குமே ஒரு தில்லா தைரியமாக பார்த்தாலே அவங்கள இவங்க மேசராசியாக இருக்கலாம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு இவங்க தைரியமாக இருப்பாங்க, போல்டாக இருப்பாங்க. அப்புறம் எந்த விஷயத்தையுமே தன்னம்பிக்கை இழக்காதவங்க, தன்னம்பிக்கையாக இருப்பாங்க, தைரியமாக இருப்பாங்க. மிக அதிகமாக இவங்களுக்கு கூடவே பிறந்திருக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கோபம், இது மூணு இவங்க கூடவே பிறந்திருக்கும். இவர்களுக்கு அந்த கம்பீரமும் தைரியமும் எப்படி இருக்கும், ஏன் இரு இவங்களுக்கு மட்டும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இது செவ்வாயின் வீடு. மேசராசி அப்படிங்கிறது செவ்வாயின் வீடு. செவ்வாய் அப்படின்னா அவருக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா அங்காரகன் அப்படின்னு அவருக்கு பல பேர்கள் உண்டு செவ்வாய்க்கு. அப்போ அந்த செவ்வாயோட நெருப்பு கிரகமான மேசராசியாக இருக்கிறதால இந்த ராசியில் பிறந்தவங்களே என்ன செய்வாங்க, ஒரே சுறுசுறுப்பாகவும் ஒரு தைரியம் ஒரு வீரியம் ஒரு இதாக இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு. இப்போ செவ்வாய் என்றாலே தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து மேசராசியில் பிறந்தவங்க எதையுமே வந்து ஒரு அசால்ட்டாக பண்ணிடுவாங்க. எந்த ஒரு செயலையுமே இவங்களை நம்பி நம்ம கொடுக்கலாம். இதை பண்ணு, இதை செய், இதை செஞ்சுன்னு அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தோம்னா அவங்க அதை வந்து பொறுப்பெடுத்து மு முத முழுமையாக பண்ணி முடிச்சிருவாங்க. இவங்கள்ட்ட இந்த பொறுப்பை கொடுக்குறமே செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா தயக்கம் வேண்டியதே கிடையாது. இவங்கள்ட்ட நம்பி ஒரு பொறுப்பை நம்ம ஒப்படைக்கலாம். இதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணு, நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டா போதும். அதை அப்படியே நம்ம உள்ளவங்க மாதிரியே நம்மளுடைய விஷயமாக எடுத்து இதை நல்லபடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஏன்னா எதுலேயும் அவங்க என்ன செய்வாங்க, துணிச்சலாக செயல்படுவாங்க. எந்த ஒரு எப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயமா இருந்தால் கூட அதை இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா அசால்ட்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய தன்மை இந்த மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இவங்க முன்ன நின்னடி முன்னாடி நின்று நல்லா செய்யக்கூடிய ஒரு தைரியமான ஒரு நபர் அப்படிங்கிறது தான் மேசராசினருடைய அமைப்பு. அடுத்து இவங்களுக்கு என்னென்ன இவங்க வேலைகளை செய்ய செய்யலாம் செய்வாங்க மேக்சிமம் அப்படின்னு பார்த்தா, எதுலேயுமே ஒரு தலைமை பண்பு அப்படி வச்சுக்கணும், தலைமையாக இருப்பாங்க. அடுத்து வந்து ஒரு போலீஸ் அப்படி இருக்காங்க, ஒரு போலீஸாக இருக்காங்க, காவல் அதிகாரிகள் மேக்சிமம் நூற்றுக்கு எண்பது சதவீதம் வந்து மேசராசினர் மேச லக்னத்துக்காரங்க தான் என்ன செய்வாங்க, போலீஸாவோ அதிகாரிகளாவோ இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்னென்னா இவங்க இந்த டாக்டரும் கூட டாக்டர் வேலை செய்கிறவங்களும் டாக்டரில் படித்து டாக்டர் பணிபுரிகிறவங்களும் மேக்சிமம் வந்து யாதை எதாக இருப்பாங்க, மேசராசியாக தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து வந்து இவங்க இந்த தீயணைப்பு துறைகளில் இருக்காங்கல்ல, அவங்களும் மேசராசியை தான் குறிக்கக்கூடிய அமைப்பு. அதுலேயும் முக்கால்வாசி பேர் எதாக இருப்பாங்க, மேசராசியாக தான் இருப்பாங்க, இல்லை மேச லக்னமாவது இருப்பாங்க. அதுக்கடுத்து இவங்க என்ன செய்யணும், கேட்ரிங் அமைப்பு. கேட்ரிங்னா நம்ம பேக்கரிஸு, கேட்ரிங் சமையல், இந்த மாதிரி அந்த மாதிரி அமைப்பு இல்லை அமைப்புலையும் இந்த மேசராசினர் இருக்கக்கூடிய ஒரு வேலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசினருக்கு. இந்த மாதிரி வேலைகளில் இந்த மாதிரி துறைகளில் அவங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதில் இவங்களுக்கு முய அப்புறம் விளையாட்டு விளையாட்டு விளையாடினா ஒரு முதன்மையாக ஒரு ஜெயிக்கக்கூடியவர்கள், விளையாட்டு வீரர்களாகவோ விளையாட்டில் ஒரு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. விளையாட்டுக்கு போனாங்கன்னா நல்லா வருவாங்க, விளையாடுவாங்க. விளையாட்டுல இவங்களுக்கு ஆர்வம் கூட இருக்கும். அதுலேயும் ஜெயிச்சு முன்னேறக்கூடிய அளவுலையும் இவங்களுக்கு கொடுக்கும். அந்த அமைப்பையும் இந்த மேசராசினருக்கு கொடுக்கும். ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஒரு அலுவலகம், அந்த அலுவலகத்தில் என்ன செய்வாங்க, மேனேஜராக பணி பணிபுரியக்கூடிய செய்யக்கூடிய ஒரு அளவுலையும் இவங்களுக்கு அந்த அமைப்பையும் அந்த மேசராசிக்கு கொடுக்கும். அடுத்து பார்க்கலாம், என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு பதவி அவருக்கு வேணும், ஒரு பதவியை நம்ம அடையணும் அப்படின்னு இவர்கள் நினச்சாங்கன்னா ஒரு உறுதியான ஒரு பதவி அடையணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு மிக குறிக்கோளாக இருக்கும். ஒரு ஒரு துணிச்சலாக ஒரு துறை ஒரு துறையில் செய்து முடிக்கணும், இந்த ப இந்த பணியை நம்ம செய்யணும், இந்த பணி வேணும்னு நினச்சாங்கன்னா அதை வந்து நிலைநாட்டக்கூடிய அமைப்பில் இவங்களோட குணம் இருக்கும். நம்ம இதெல்லாம் சம்பாதிச்சு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பையும் அந்த எண்ணங்களையும் உறுதியான எண்ணத்தையும் இந்த மேசராசினருக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு உள்ளது.
எதுலேயுமே வந்து ஒரு அதிவேகமாக எடுத்து செய்வாங்க. அதிகப்படியான ஒரு வேகம் காட்ட, ஒரு நிதானம், ரொம்ப பொறுமை அப்படிங்கிறது மட்டும் இவங்களுக்கு பத்தாதக்கூடிய அமைப்பு தான். எதுக்கு எடுத்தாலும் என்ன செய்வாங்க, ஒரு அவசரமாக அதிவேகமாகவும் செயல்படுவாங்க. இதால் மற்றவங்கள என்ன சொல்லுவாங்க, மேசராசிக்காரவங்களை இவங்க வந்து ஒரு அவசரக்காரங்க, அவசரப்படுவான், எதுலேயுமே எடுத்ததும் இவன் அவசரப்படக்கூடியவன் அப்படின்ற பேர் மேசராசினர் எடுக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மேசராசிக்கு இருக்கும். எதுலேயும் அதிவேகமாக சுறுசுறுப்போட இருந்து செயல்படக்கூடிய தன்மை இந்த மேசராசினருக்கு இருக்குது. அடுத்து வந்து எந்த ஒரு முடிவும் இவங்க எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. மேசராசினர் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா, இந்த முடிவு எடுத்துட்டா பிறர் வந்து என்ன சொன்னாலும் இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. யார் சொல்கிறதையும் இவங்க காதில் விழாது. விழாத மாதிரி இவங்க எடுத்த முடிவில் உடம்பு பொடியாக இருந்து அந்த காரியத்தில் இவங்க இறங்கக்கூடிய அமைப்பும் இந்த மேசராசினருக்கு இருக்கும். அதுக்கடுத்து வந்து எந்த ஒரு கடினமான சூழ்நிலையும் இவங்க என்ன செய்வாங்க, எதிர்கொள்வாங்க. எத்த பெரிய பிரச்சனையும் எதிர்க்க நின்று தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இவர்களுக்கு உண்டு, மேசராசினருக்கு உண்டு. இதால் என்ன செய்வாங்க, யாருக்கும் இவருங்க யார் பேச்சையும் கேட்கவும் மாட்டாங்க, யார் சொல்லுக்கும் இவங்க அடிபணிய மாட்டாங்க. அப்போ இவர்கள் வந்து இவர்களை பேச்சை தான் மற்றவர்கள் கேட்கணும்னு விரும்புவாங்க. யார், மேசராசினர் பேச்சை மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர அவங்க யாருடைய சொல்லுக்கும் அடங்கி போகக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்காது. மற்றவங்களும் என்ன செய்வாங்க, ஒரு அடக்கி ஆளக்கூடிய தன்மையும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். ஒரு நல்ல ஆளுமை அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கிய ஒரு காரணம். அடுத்து இவங்களுடைய குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேசராசிக்காரங்க ஒரு நேர்மையானவர்கள் அப்படி சொல்லலாம். நேர்மையானவங்க. நீ செஞ்ச நீ இதை செஞ்ச அப்படின்னா நீ செய்கிற இது தப்பு அப்படின்னு நேர்மையான குணம் கொண்டவர்கள். அதால் இவங்க என்ன, யாரை பற்றியும் எந்த பொறாமையும் படவே மாட்டாங்க. பொறாமை குணம் இவங்கள்ட்ட இருக்காது. உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும், உயர்ந்த எண்ணம். ஆனால் நீ தப்பு செஞ்ச, தப்புன்னா தப்பு தான் அப்படின்னு நேருக்கு நேராக வாதாடக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், இதான் கரெக்டு அப்படின்னு உறுதியாக இருக்கக்கூடிய தன்மை இவர்கள்ட்ட உண்டு. ஆனால் என்ன பண்ணுவாங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் நடந்துச்சுனாலும் அதை குரூர எண்ணமாக இவர்களுக்கு அதை யோசிப்பாங்க. இது எப்படி இருக்குமோ, இது அப்படி இருக்குமோ அப்படின்னு சந்தேக கண்ணோட்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி குரூர எண்ணமும் இவர்களுக்கு உண்டு. அடுத்து அவங்க அவங்க எதையும் ஒன்று விரும்பிட்டாங்கன்னா, எதையும் ஒன்று இதை இதை இது அடைஞ்சு தான் ஆகணும், இதை வாங்கித்தான் ஆகணும், இதை செஞ்சு தான் ஆகணுன்ற பட்சத்தில் அவங்க எதுக்குமே ரிஸ்க் எடுக்க தயாராக இருப்பாங்க. எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் அதுக்கு ரிஸ்க் எடுப்பாங்க. அதில் ரிஸ்க் எடுத்து அதை நம்ம ஜெயிக்கணும், அதை அடையணும் அப்படின்ற ஒரு தன்மை இந்த மேசராசினருக்கு உண்டு. அதுக்கடுத்து என்னன்னா, இவர்கள்ட்ட இருக்க ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், எதுக்கு எடுத்தாலும் ஒரு டக்குன்னு அவசரப்படக்கூடிய தன்மை, அவசரப்பட்டு எதை செய்கிறது. அப்போ என்ன சொல்கிறது, சுய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. தன்னை ஒரு பொறுமையான ஒரு தன்மை இவங்கள்ட்ட பத்தாது. எதுக்கு எடுத்தாலும் அவசரப்படுவாங்க. அதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இவங்களுக்கு சொல்லலாம். அதுக்கு அடுத்து என்னென்னா, தன்னை வந்து யாராச்சும் புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு வச்சு பச்சு, நீ இதை செஞ்சிரு, இந்த இதை வந்து நீ பண்ணி இதை செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு புகழ்ந்து பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க அதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படின்னா என்ன, தற்பெருமைக்கு கொஞ்சம் ஆசைப்படுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஈஸியாக இவங்கள புகழ்ந்து புகழ்ச்சிக்கு இவங்க மகிழ்வாங்க அப்படிங்கிறது தான் இதோடைய கருத்து. இவங்களுக்கு வந்து இந்த மேசராசிக்கு வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம், இது இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த மேசராசிக்குள் உட்பட்டது. இந்த மேசராசிக்குள்ள இப்போ இதெல்லாம் ஒரு இது இருக்கு. இப்போ இவங்களுக்கு வந்து எந்தெந்த தசா புத்திகள் நடந்தால் அந்த மேசராசினருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, என்னென்ன தசை அப்படின்னு கேட்டால், சந்திர தசை நடக்கும் காலங்களில் நல்லாயிருக்கும். அடுத்து சனி தசை நடக்கும் காலங்களில் நல்லாயிருக்கும். புதன் தசை நடக்கும் காலங்களில் நல்லாயிருக்கும். சுக்கிர தசை நடக்கும் காலங்களில் நல்லாயிருக்கும். அடுத்து ராகு தசையும் இவர்களுக்கு பிறந்த ஜாதகத்தில் சாகத சா பிறந்த ஜாதகத்தை பார்த்தோன்னா என்ன தசா நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு நல்லது தான் நடக்கும், நன்மையே தான் நடக்கும். அடுத்து வந்து குரு தசையும் சூரிய தசையும் இவர்களுக்கு சுபர்கள் தான், நல்லாயிருக்கும். இவர்களோட சேர்க்கையும் என்ன செய்யும், இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஒரு அளவற்ற ஒரு பெரிய நன்மையை இது கொடுக்கக்கூடிய அமைப்பை இது கொடுக்கும். ஆக மொத்தத்தில் மேசம் என்றாலே தலைமை, தனித்துவம், தைரியம், வீரம், இது எல்லாத்தையும் நம்ம என்ன வேணாலும் இவங்களுக்கு சொல்லலாம். ஒரு அரசியல்வாதி அவங்க கூட இதில் இந்த மேசராசினர் தான் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ மேசராசி என்றாலே என்ன, தலைமை பண்பு அப்படின்னு நம்ம சொல்லணும், எடுத்துக்கலாம். அடுத்து இவங்களுடைய சிறப்பு என்னென்ன அப்படின்னு கேட்டால், இதோடைய மேசராசிக்கு திசை என்ன அப்படின்னு கேட்டால் கிழக்கு திசை. இதோடைய வீடு காலபுருஷ சத்துவ தத்துவத்தின்படி வீடு என்ன அப்படின்னு கேட்டால் சரவீடு அப்படிங்கிற பேர் இவருக்கு உண்டு. அடுத்து இவருடைய காரகத்துவம் என்ன, நெருப்பு, நீர், நிலம், காற்று, ஆகாயம் இப்படி சொல்கிறது. இதை வந்து நெருப்பு கிரகம், இவர் நெருப்பு கிரகம். அவர் இவருடைய எண்ணம் என்னென்னா கொஞ்சம் குரூர எண்ணம், எதையுமே சந்தேகனோட பக்கத்த சந்தேக கண்ணாலே பார்க்கறதால குரூர எண்ணம். அடுத்து இந்த கிரகத்தோடைய தன்மை ஆனா பெண்ணான்னு பார்த்தா ஆண் தன்மை உடையது.
அடுத்து இவர்களுக்கு என்னன்னா தைரியம் வீரியம் கொண்டவர்கள். ஆக மொத்தத்தில் மேசராசிக்காரங்கள் ஒரு அங்காரகன் போல ஒரு தனித்தன்மையான ஒரு குணம் கொண்டவர்கள். மேசராசியோட நிறம் என்ன அப்படின்னு கேட்டால் சிகப்பு நிறம், இவருடைய சிகப்பு நிறம். அடுத்து நவரத்னங்களில் மேசராசிக்கு என்ன அப்படின்னு கேட்டால் பவளம் அப்படிங்கிறது. இவரோட குணம் என்ன குணம் அப்படின்னா போர்க்குணம் கொண்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என் எடுத்த உடனே ஏ என்ன அப்படின்னு கை ஓங்குறாங்கல்ல, ஏ இங்கே வா அப்படின்னு கை ஓங்கிட்டு தான் மறுபடியும் பேசுவாங்க அப்படின்னா அதில் மேசராசி பேர் தான் ஒரு தொண்ணூறு சதவீதம் இருப்பாங்க. எடுத்தோடனே அடிச்சுட்டு தான் அப்புறம் பேசுவாங்க அப்படிங்கிறதுனால தான் இவருக்கு மேசராசினர்களுக்கு அந்த ஒரு தன்மை உண்டு. அப்போ போர்க்குணம் கொண்டவர்கள். சத்திரிய குணம், சத்திரிய குணம் என்னன்னா என்ன, போர்க்குணம், அதுவும் அப்படிதான். ஆக மொத்தத்தில் மேசராசியில் பிறந்தவங்க எதையும் எதையும் ஆளக்கூடியவர்கள், த வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள், தலைமை பண்பு உடையவர்கள், ஒரு கட்டமைப்பை வழிநடத்தி செல்லக்கூடிய அமைப்பு உள்ளவர்கள், ஒரு வீரன் அப்படின்னு சொல்கிறல, ஒரு போர் வீரன், எதையும் வந்து தைரியமாக செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு. விவசாயம் நல்லா இவர்கள் இவர்களுக்கு விவசாயம் நல்லபடியாக ந செய்வாங்க, அந்த மாதிரி தன்மை உண்டு. ஆக மொத்தத்தில் மேசராசினர் வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்கள், எதையும் சாதிக்க பிறந்தவர்கள், மற்றவர்களை கவரக்கூடியவர்கள். அவங்க ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையாக போல்டாக இருக்கக்கூடிய அமைப்பு. அவங்கள பார்த்தா எல்லாரும் வாங்க இங்கே உட்காருங்க அப்படின்னு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருப்பா அப்படின்னா என்றைக்கும் குறையாத அமைப்போட இந்த மேசராசினர் இருப்பாங்க. இந்த மேசராசினர் வந்து ரொம்ப உயரமாகவும் இருக்க மாட்டாங்க, ரொம்ப குள்ளமாகவும் இருக்க மாட்டாங்க, நடுத்தரமாக மீடியமாக இருக்கக்கூடியவங்க மேசராசினர். இவர்களுக்கு முதன்மை சிரசு, சிரசுனா தலை, நம்ம தலை, அப்போ தலைமை பண்பு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் என்ன சொல்கிறோம், மேசராசியில் பிறந்தவங்க சாதிக்க பிறந்தவங்க, எதையும் சாதிப்பாங்க, எதையும் வழிநடத்தி செல்வாங்க. குடும்பமாக இருந்தாலும் பொறுப்பில் இருந்தாலும் எல்லா அரசியலாக இருந்தாலும் எல்லாமே வழிநடத்தி வழிநடத்தி ஒரு கொண்டு போகிற அளவுக்கு இந்த மேசராசினருக்கு எல்லா அமைப்பு உண்டு அப்படின்னு இந்த பதிவின் மூலம் சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.